ஃபஸ்ட்டு இது மாதிரி சிவி சார் வந்து ஆஃபீஸில் Soodhu Kavvum two அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு சொன்னது, எதுக்கு பிரதர் அது நல்ல படமாச்சு அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னது. ஏன்னா அந்த நல்ல படத்தை திருப்பி ஏன் எடுக்கணும் அப்படின்றது தான் என்னோட மைண்டு. அதில் தான் நம்ம நடிக்க போகிறோம் அப்படின்னும் போது இந்த கதையை வந்து சொன்னாங்க. அர்ஜுன் அவரும் சிவி சார் சொல்லும் போது என்னன்னா, இது ஒரு ப்ரீக்வலாக ஆரம்பிக்குது, அதுக்கு முன்னாடி ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் திருப்பி வந்து இப்போது கரண்ட் பீரியடுக்கு வருது அப்படின்னாங்க. ஸோ அந்த ஸ்க்ரீன் பிளே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இது ரெண்டு பேரலல் ஸ்டோரி. ஸோ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற விஷயம், நான் அதுக்குள்ளே வர்றது, நான் வந்து கருணாகரன் அவரோட மீட் பண்ணுறது. ஸோ இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைன்லாம் இருந்ததுனால சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். ஸோ இது ஸ்டார்டிங்கில் சொல்லிடுறேன், இதுக்கப்புறம் நான் ஒவ்வொருத்தராக வரேன். ஃபஸ்ட்டு நான் சிவி அவர்கிட்டே ஆரம்பிக்கிறேன். என்னன்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரிக்கு வந்து இருபத்தி அஞ்சு படம் இருபத்தாறு படம்னு சொல்கிறாரு. இதில் எவ்வளோ டேலண்ட்ஸை வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டார்டிங் ஃப்ரம் பா ரஞ்சித், அதுக்கப்புறம் வந்து நலன் குமாரசாமி, அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்புராஜ், எவ்வளோ artist. Brother, hats off to you for this. ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க, நான் நிதி சிக்கல் தடுமாற்றம் அப்படிலாம் சொன்னீங்க. நானே வந்து உங்களை வந்து ஒரு மேடையில் பார்த்தேன், நீங்கள் ரொம்ப கண் கலங்கி பேசுனதெல்லாம் பார்த்தேன். ஸோ நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப நேசிச்சோன்னா அந்த விஷயம் நம்மளை கைவிடாது அப்படின்றது தான் சினிமா, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உண்மையிலே சினிமா நேசிக்கிறீங்க. அது இன்னொரு ரீசன் நிறைய பேர் சொன்னாங்க சிவியோட படம் பண்ணாது அப்படின்ட்டு, அது எனக்கும் சொன்னாங்க. ஸோ ஆனால் நான் பண்ணது ரொம்ப முக்கியமான காரணம் தான் the love that you show for cinema, ஓகேங்களா? ஸோ அது உங்களை வந்து நிச்சயமாக ஜெயிக்க வைக்கும். அண்ட் என்டர் the dragon பார்த்துருப்போம், ரிட்டர்ன் ஆஃப் the dragon வந்து இந்த படத்துக்கு அப்புறம் அவர் வருவார் அப்படின்றது. ஆனால் டிராகன் தான் அவர். அர்ஜுன் சொன்னது எந்த ஒரு தப்புமே இல்லை, எல்லாம் கரெக்டு தான். So so brother all the best. நிச்சயமாக வந்து நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம். அடுத்த படம் வந்து நீங்கள் சொன்னீங்க தர்மம் வெல்லும்ட்டு, நிச்சயமாக தர்மம் வெல்லும். இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும், லைஃப்ல எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. ஆனால் நம்ம எல்லாரும் போறது எந்த எதை நோக்கி, நிச்சயமா தர்மம் ஒரு நாள் வெல்லும் அப்படின்றது தான். நிச்சயமா அது நடக்கும். ஆனால் அவ்வளோ சொல்லிட்டு அடுத்த படத்துல இவர் இருப்பார் அவர் இருப்பார், நீங்க நான் இருப்பான்னு சொல்லவே இல்லை. நீங்க அதுல பரவாயில்ல, it's okay, நம்ம வேற எதனா படம் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. So I'm very happy brother, all the best for you. And Thangam cinemas Thangaraj sir, அவர் வந்து இன்னொரு ப்ரொடியூசர், அவர் வந்து ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்காரு. உண்மையிலேயே வந்து நல்ல சாப்பாடு எங்களுக்கு ஷூட்டிங்கில் கொடுத்தாரு. பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான ஒரு ஆள். அவர் வந்து எப்படின்னா இந்த படத்தை பா நம்மளே பார்த்துட்டு எப்படி சார் வந்திருக்குன்னு கேட்டோம்னா, நம்மளோட எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமாக ரொம்ப பாசிட்டிவாக இருக்க ஒரு ஆள் தான் அது தங்கராஜ் சார் தான் அது. Thank you so much for your cooperation sir, great. இதுக்கப்புறம் நம்ம ஆர்டிஸ்ட் இதில் வந்துடலாம். ஆனால் எம்எஸ் பாஸ்கர் இருக்கார், அவர் வந்து அப்படின்னு சொல்லவே முடியாது. அவரெல்லாம் எப்படி சொல்றேன்னா, ஹாய் மச்சான், how are you? ஆனால் நாங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்துருப்பீங்களா தமிழ் படத்தில்? அவர் இன்டர்வியூ காலேஜ்லேருந்து வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்படி இருக்கார்ல, டக்குன்னு காலேஜ் பையனாக மாறினா டக்குன்னு மாறிடுவார். அதுதான் வந்து அவருடைய strength. Hats off to you sir, fantastic performance இந்த படத்தில். அடுத்தது வந்து சந்திரசேகர் சார். சந்திரசேகர் சார் எப்படின்னா அவரோட டிராவல், அவரோட லைஃப்பை வச்சு நம்ம பல படங்கள் பண்ணலாம், பல விஷயங்கள் கற்றுக்கலாம். அது நான் வந்து இவர் கூட நடிக்கிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து என்னை கூப்பிட்டு இது வரைக்கும் எந்த படத்துக்கும் சொன்னதே இல்லை. ஏய் அவர் கூட நடிக்கிறேன், ஆமாம் அவர் நல்லா தமிழ் பேசுவார் அப்படின்னாங்க.
நான் சொன்னேன், இதுதான் வரும் அப்படின்ட்டு. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ கூட நான் நாங்கள் ஷூட்டிங்கில் பேசுனது தான், ஒருத்தர் ராகம்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து படத்தை முடிச்சுட்டாங்க. ரெண்டு வருஷமா அந்த படம் ரிலீஸ் ஆகலை. ஏன்னா யாருமே வாங்குறதுக்கு இல்லை. கடைசியில் அந்த ப்ரொடியூசரே ரியலைஸ் பண்ணி இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணலாம், ரிலீஸ் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பத்து பேர் தான் இருந்தாங்களாம். ரெண்டாவது ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல்லு. அந்த படம் ஒரு வருஷம் ஓடிச்சு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, எவ்வளோ பெரிய ட்ராவல். ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இன்னைக்கு சொல்றாரு, அடுத்த படத்துல எனக்கு சான்ஸ் கொடுங்க நான் நடிப்பேன் அப்படின்றாருன்னா, அப்போ சினிமா அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறாரு, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளாம் நம்மளாம் கொஞ்சம் பயங்கர சோம்பேறி, இவங்களெல்லாம் பார்த்து தான் நம்ம கற்றுக்க வேண்டியதா இருக்கு. உண்மையிலே hats off to you sir. அந்த இப்படி இருக்கா நினச்சிங்க, ஃபிட்னஸ்லாம் பயங்கரமான ஃபிட்னஸ். நீங்களே என் டையை பற்றிலாம் பேசுங்க, டையை வச்சு ஹேர் ஸ்டைல் மாற்றினா அவரும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். அந்த கருணாகரன் கருணாகரன் கொடுத்த பில்டப் தான் எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. என்னன்னா வந்து என் பேச்சை கேட்கறதுக்காக பாண்டிச்சேரி வந்து, நீ பாண்டிச்சேரியில் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியாது, ஆனா வந்து இதுக்கு தான் வந்திருக்காரு. But Karunakaran very very talented artist. எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, கலகலப்பு தான் அவரோட ஃபர்ஸ்ட் படம். கலகலப்பில் வந்து அவர் சொன்னார், நம்மளாம் பிஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு. நாங்கள் மூணு பேர் நாங்கள் கலகலப்பில் ஒன்றா இருப்போம். நானும் யோகி பாபு அண்ட் கருணாகரன். யோகி பாபு சொன்னது என்னன்னா, தலைவா நம்ம வந்து பிஸியாக இருக்கணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு அவர் நடித்த படத்துக்கு அவரே போய் பார்க்கறத கூட டேட் இல்லை, அந்த அளவுக்கு பிஸியாக இருக்காரு. கருணாகரன் அதோட சந்தோஷமான விஷயம்னா, நூறு படம் முடிச்சிருக்கேன்னு சொன்னாரு. Brother, I'm so happy. First படத்தில் ஆரம்பிச்சு இது வரைக்கும் நீங்கள் வந்தது, இன்னும் நீங்கள் நிறைய பண்ணணும். Very happy, good luck. அந்த டீம் பார்த்தீங்கன்னா அடுத்தது கார்த்திக், இந்த படத்துடைய கேமராமேன், எக்ஸ்ட்ராடனரி டேலண்ட். நீங்கள் பார்த்த ஷாட்லாம் வந்து ஆக்சுவலி நிறைய டைம் எடுத்து பண்ணோம், ஆனால் ரெடி, எல்லாத்துக்கும் ரெடி, வெரி வெரி டேலண்டட். நீங்கள் இன்னும் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது, நிச்சயமாக பண்ணுவீங்க. Kavi, great working with you and art director, thank you so much. ஏன்னா எல்லாமே இந்த நீங்கள் சொன்ன அவர் சொன்னார் இல்லை, Soodhu Kavvum நம்ம சி வி குமார் டீம்னா வந்து எப்படியும் சாதாரண விஷயம் இல்லை, எல்லாமே கொஞ்சம் பேக்டாக இருக்கும். அதில் வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். அதில் சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அண்ட் அஸ்வின், உங்களை வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப டேமேஜாக எதனா சீன் இருந்தால் பார்த்துங்க, முடிஞ்சிருச்சு எல்லாம். அடுத்தது வந்து அருள்தாஸ் சார், இந்த படத்தில் ஒன்று பண்ணியிருக்காரு, டாக்டர் கேரக்டர், எக்ஸ்ட்ரானரி ஹியூமர். அதாவது அவரை சீரியஸாக தான் பார்த்துருப்போம், அவர் சொன்ன ஹியூமர் ஆக்சுவலாக அது கிடையவே கிடையாது. அவருக்குள்ள ஒரு ஹியூமர், ஒரு ஜாலியான ஒரு கேரக்டர் இருக்காரு. நீங்கள் இன்னும் நிறைய காமெடி படங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை. நம்மளும் நிறைய பண்ணுவோம் நிச்சயமாக, அது காட்ஸ் கிரேஸ். அதுக்கப்புறம் Yogaraj sir, thank you so much for all the help in இது ஷூட்டிங்கில். அடுத்தது வந்து அஃப்கோர்ஸ் ஏதோ மூணு வருஷமாக எழுதுனாங்களா அந்த படத்துடைய கதையை, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இல்லை டைட்டானிக் அவதாரம் எடுத்திருக்காங்க சும்மா. அதில் மூணு வருஷத்துக்கு ரெண்டரை வருஷம் கோவிட், அதனால இவங்க யாருமே மீட் பண்ணவே இல்லை. இதுதான் உண்மை. சும்மா இங்கே நீங்கள் நிற்கிறீங்கன்ட்டு மூணு வருஷம் எடுத்தா நீங்க அவதார் மாதிரி ஒரு படம் எடுக்கணும், இல்லைன்னா டைட்டானிக் மாதிரி. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ரெண்டு வருஷமா யாருமே பக்கத்துல கூட மீட் பண்ணிக்கல கோவிட்னால. ஓகே, அதுதான் இந்த படத்துடைய ஒரு விஷயம். ஆனா வந்து இந்த லைன் வந்து நலன் குமாரசாமி அவர் வந்து இப்போ நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா ஃபண்டாஸ்டிக் லைன் இது. அண்ட் இதோட தர்மம் வெல்லும்க்கும் நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். அந்த படத்துல இருக்கிறா இல்லையான்னு தெரியல இப்போதைக்கு. இருக்குண்ணா, கண்டிப்பா இருக்குண்ணா. ஓகே ஓகே ஓகே, இதுவே இன்னொரு பயமா இருக்கு. அண்ட் அர்ஜுன் அர்ஜுன் நான் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் படமே நான் தான் பண்ண வேண்டியது. நாங்கள் ரொம்ப ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அர்ஜுன் வந்து எப்படின்னா தமிழ் மூவி இண்டஸ்ட்ரி சில டேரக்டர்ஸ்லாம் தேவைன்னு நம்ம நினைப்போம்ல, அதில் அர்ஜுன் ரொம்ப முக்கியமான ஒரு டேரக்டராக இருப்பார். எப்படி அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட். இதுதான் உனக்கு இருக்குது, இதை வச்சு நீ பண்ணணும், ஆனால் அந்த ப்ராடக்ட் நல்லா வரணும் அப்படின்னும் போது உங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் இருந்தாலும் சரி அதை எங்கேயுமே காட்டாமல் இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க Arjun. Thank you so much. I can understand all. நீங்கள் பேசுனது நமக்கு மட்டும் தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது என்ன மேட்ரு அப்படின்ட்டு. And Arjun, wish you all the best. ஆனால் அர்ஜுன் வந்து அந்த பதினஞ்சு சவரம் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னார்ல அந்த ஸ்டோரி, அது எதுக்கு சொன்னார் தெரியுமா உங்களுக்கு? இந்த படம் முடிஞ்சோன்னே ப்ரொடியூசர் வாங்கி தரணுன்றதுக்காக தான் வந்து அதை சொன்னார். ஸோ கங்க்ராட்ஸ் சார். இதை பத்தி பத்தி இது இதை கேட்காம ரெண்டு பேரும் அந்த சைட் சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ இதுலேருந்து டைரக்டர் மேலே எவ்வளோ லவ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு. ஸோ மறந்துடாமல் நீங்கள் வந்து அந்த ஃபிஃப்டீன் சவரன்ஸ் அவங்களுக்கு கொடுத்துருங்க. அந்த இதுக்கப்புறம் இதை விட்டுருங்க, இந்த சைடு வரேன். ஸோ இந்த படம் ப்ரமோஷன் ப்ரெஸ் மீட்லாம் வந்து எனக்கு வந்து அதெல்லாம் செகண்டரி. உண்மையான இருந்தால் உங்களெல்லாம் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி, அது உங்களுக்கே தெரியும். அந்த உள்ளே வரும்போது எனக்கு என்ன ஒரு பயம்னா வந்து தலைவா காலிலேருந்து வெயிட்டிங் கண்டென்ட் கொடுத்துருங்க அப்படின்னாரு. இதெல்லாம் படத்தை நடிக்கிறதோட பெரிய ப்ரெஷராக இருக்கு. நம்ம என்னைக்கு வந்து யோசிச்சு பேசியிருக்கோம், என்னைக்கு நம்ம எழுதி பேசியிருக்கோம், இப்படிதான் பேசி தான் லைஃபே ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த கண்டென்ட்லாம் விட்டுருங்க, உங்களை பார்க்கறது ரொம்ப ஹாப்பி. நான் வந்து இது வரைக்கும் எந்த படம் ப்ரெஸ் மீட்லேயும் வந்து நீங்கள் உங்கள் சப்போர்ட் வேணாம், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு படம் பிடிக்கும், படம் பிடிச்சா நீங்கள் என்ஜாய் பண்ண அப்படின்ற விஷயத்தை சொல்லுங்கள், அதுவே போதும் எங்களுக்கு. Love you all, thank you so much. படம் வந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது. நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணுறதா நாங்கள் வெயிட்டிங். அண்ட் Soodhu Kavvum ஒன் ஒரு கல்ட் ஃபிலிம், ஓகே, அது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நிறையா விஷயம் சொல்லுவாங்க. Soodhu Kavvum two it's fun film, நீங்கள் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much. இது வரைக்கும் நீங்கள் இந்த இதுக்கு எத்தனை தடவை வந்திருக்கீங்க? நிறைய படத்துக்கு வந்திருக்கீங்களே. லைட்ஸ் ஆஃப் அப்படின்னு கத்துனது வந்து எதுனா இது வரைக்கும் நம்ம எங்கேயுமே கேட்டிருக்கவே மாட்டோம். லைட்ஸ் மைக்கில் லைட்ஸ் ஆஃப்னாலே கேட்கணும். லைட்ஸ் ஆஃப் அப்படின்னு கத்துறோம். எதுக்கு இவ்வளோ கத்துறான்னு பார்த்தா ஒரு டீசர் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான். அதை முடிச்சுட்டு வரதுக்குள்ள அண்ணன் சட்டை வந்து பார்த்தீங்கன்னா வேற இருக்கு. இவர் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த வேலைக்கே இல்லை, இவர் ஒரு ஹீரோ, இவர் ஒரு ஆர்டிஸ்ட். இவர் இவர் வந்து இந்த மாதிரி பெரிய டஃப் காம்படிஷன் பெரிய பெரிய ஹீரோக்கள் கொடுத்துருப்பாரு. தலைவா ஒரு பெரிய ஃபேன் நானு. அந்த உண்மையிலேயே நீங்கள் நிறைய சாதனைகள் பண்ணோம். அதாவது டூ மினிட்ஸ்ல பத்து சட்டை எப்படி மாத்துறது அப்படின்ற நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணோம். நிச்சயமா பண்ணுவாரு. Thank you so much brother. Thank you. இல்லை திருப்பி சொல்லிடுறேன், இதுதான் வந்து டிவியில் வரும், இதுதான் வந்து இதுதான் உங்ககிட்ட சொல்லுவார், அதுக்காக தான் சொன்னது. ஃபோட்டோ தான் எடுத்துங்க.